நம்ம பார்க்க போகிறது 10th maths second chapter எடுத்துக்காட்டு 2.47 பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு பெருக்குத் தொடர் வரிசையில் S6 equal 4095 மற்றும் R equal 4 எனில் முதல் உறுப்பை காண்க. இங்கே என்ன கொடுத்துட்டாங்க? பொது விகிதம் R 4ன்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் அதோடைய மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? S6 equal 4095ன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம என்ன கேட்குறாங்க? முதல் உறுப்பான ஏ தான் கேட்குறாங்களே, சரிங்களா? இப்போது உறுப்புகளின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியுமா? இப்போ பாருங்க, உறுப்புகளின் கூடுதல் வேணும்னு நீங்கள் எழுதிக்கலாம், இல்லை தேவை கிடையாது. டேரெக்டாக நீங்கள் ஃபார்முலா எடுத்துக்கோ, அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ உறுப்புகளின் கூடுதல்னாவே ஃபார்முலா வந்து எஸ்என், இல்லை பெருக்கு தொடர் வரிசையின் என் உறுப்புகளின் கூடுதல்னாலும் சேம் இதே ஃபார்முலா தான், சரிங்களா? Sn equal A into r power n minus 1 divided by r minus 1, சரிங்களா? இப்போ இங்கே என் என்னங்க கொடுத்துட்டாங்க? ஆர்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன வரும்? எஸ் சிக்ஸ்ன்னு வருமா? ஈக்குவல் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். ஆர் இங்கே என்ன வரும்? என்னுக்கு பதில் இங்கே ஆறுன்னு கொடுத்துருக்கீங்களா? அப்போ ஆறுன்னு வருமா? மைனஸ் ஒன்று டிவைடட் பை ஆர் மைனஸ் ஒன்று. அப்போ எஸ் சிக்ஸுக்கான மதிப்பு என்ன? A equal r power r power r minus one divide by r minus ஒன்னா. அப்போ இது ரெண்டு நம்ம சமப்படுத்தும் போது நமக்கு முதல் உறுப்பு ஏ கிடச்சிருமா? அப்போது S6 6 equal 4095. இப்போ இதுக்கு பதில் இந்த மதிப்பு இங்கே பிரதிட போகிறோம். பிரதிடும் போது A into r power six minus one divided by r minus one, சரிங்களா? ஈக்குவல் 4095. இப்போ இங்கே ஆருக்கு பதில் இதனுடைய மதிப்பு நாலுன்றது இங்கே பிரதியிடலாமா? அப்போ பிரதியிடும் போது பாருங்கள், ஏ இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன? நாலு பவர் ஆறு மைனஸ் ஒன்று டிவைட் பை ஆரோட மதிப்பு என்ன? நாலு, நாலு மைனஸ் ஒன்று வருமா? ஈக்குவல் 4095. இப்போ ஏ இன்ட்டு இப்போ நாலு ஆறு தடவை பெருக்கணும். அப்படின்னா ஒரு நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலுன்னு வருமா? அப்போ ஆறு தடவை நம்ம எடுத்து எழுதியாச்சு. நாலு நாலையும் பெருக்கணும் 16, நாலு நாலு பெருக்கணும் 16, நாலு நாலும் பெருக்கும்போது 16, சரிங்களா? இப்போ 16 16 பெருக்கும்போது 256ன்னு வருமா? இப்போ 256ஐயும் இங்கே ஒரு 16 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 16 பெருக்கலாமா? பெருக்கும்போது என்னாகும்? நமக்கு 4096ன்னு வரும், சரிங்களா? இப்போ பிரதி இல்லாமா? 4096 மைனஸ் ஒன்று டிவைட் பை நாலு மைனஸ் ஒன்று லெஸ் பண்ணால் எவ்வளோ? மூணு. ஈக்குவல் 4095. அங்கே வகுத்தில் இருக்கிற அந்த மூணு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல மாறுமா? இப்போ ஏ இன்ட்டு 4096 மைனஸ் 1. இங்கே கழிச்சிக்கலாமா? கழிக்கும்போது என்னாக்கும்? 4095ன்னு வரும். ஈக்குவல் 4095 இங்கே பெருக்க வகுத்தில் இருக்கிறது இங்கே பெருக்கல்ல மாறும், இன்ட்டு 3. சரிங்களா? இப்போ இது பெருக்கலாமா? இப்போ ஏ இன்ட்டு 4095 ஈக்குவல், இது பெருக்கும் போது என்ன வரும் நமக்கு? 12,288ன்னு வருமா? இப்போ நமக்கு ஏவோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ ஏவை மட்டும் வச்சுட்டு இங்கே வகுத்தில் பெருக்கலுக்கு 4095 ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் மாறுமா? அப்போ 12,288 வகுத்தல் 4095. சரிங்களா? இதை வகுக்கலாமா? வகுக்கும்போது என்ன வரும்? இந்த 12,288இல் எத்தனை 4095 இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. அப்போ ஏவோட மதிப்பு என்ன? 3. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. த ஃபோர் முதல் உறுப்பு ஏவோட மதிப்பு என்ன? முதல் உறுப்பின் மதிப்பு ஏ ஈக்குவல் 3 ஆகும். சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிடுங்க.